Hi friend galatta. So இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் ட்ரை பண்ணியாச்சு, கடைசியாக நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஸோ என்ன ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா, மாடியில், மொட்டை மாடியில் ஒரு மணிக்கு, அதுவும் ரொம்பவே குளிர் அதிகமாக இருக்கும்னு சொல்கிற பெங்களூரில் இப்போ எப்படி நம்ம வந்து ஆம்லெட் போடுறாங்க பார்ப்போம்.
ஒரு மணி இல்லை.
ஆல்ரெடி எல்லா பக்கமும் போட்டாச்சு, எல்லாரும் போட்டாங்க. நம்ம கர்நாடகாவில் பெங்களூரில் ட்ரை பண்ணுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே. ம்.
தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்தாச்சு. முட்டை, ஸோ இது இது என்னது இது மாமா?
சீரகம்.
ஜீரகம், உப்பு. நீ கூட. ஐயோ என்ன ரொம்ப இதாக ஓடுது. ஐயோ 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 மோகன் மோகன் இப்படி ஓடுது.
அணகட்டு அணகட்டு.
ஏய் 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 இங்கே இரு, நீ க்ளோஸ் அப்ல வா.
ம்.
ஏய் இங்க போற. அணகட்டு அணகட்டு. நீ ம் ம் ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது, நிஜம்தான் போலயே. நிஜமாவே இது ஒர்க் ஆகுது மக்களே. ஊர்லயே இவ்வளோ வெயில் அடிக்குதே, கடலோர பகுதிகள்லாம் என்ன நிலைமையோ தெரில. நீங்க என்ன சொல்றீங்க தலைவரே? நீங்க தான் ஆம்லேட் சாப்பிட போறீங்க.
சரி.
இப்படி வேகுதே
ம்.
என்னவோ. வெயிலெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களோட நிலைமை என்ன? ஆனா நல்லா அந்த வீடியோல இந்த இதுல பாலிமர்ல எல்லாம் காமிச்சான், வீடியோ மொட்டை மாடியில எல்லாம் போடுறாங்க அப்படின்னு வெயில்ல ஆம்லேட்டு. ஆனா உண்மை இல்லைன்னு நினைச்சேன், ஆனா நிஜமாவே ஆகுது. கொஞ்சம் வெந்த மாதிரி தான் இருக்கு
ம்.
இல்ல?
ஆமாம், அந்த சைடு நேராக அதெல்லாம் நான் வேகலை.
இதோ இந்த சைடு, இந்த சைடெலாம் வெந்திருக்கு, இந்த சைடு இன்னும் வேகலை. மஞ்சள் பார்ட், அதாவது எல்லோ பார்ட்டெல்லாம் வந்திருக்கு, ஒயிட் பார்ட் இன்னும் வேகலை.
ம்.
வெயிலெல்லாம் நம்மளால நிற்க முடியாது. போயிட்டு வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஏன்னா இப்போ தான் லைட்டாக தான் ஆகுது. ஸோ ஒன் ஹவர் கழிச்சு வந்து experiment சக்ஸஸாக இல்லையாங்கிறத பார்ப்போம். ஆம்லெட் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது.
Experiment not success. So வந்து ஆம்லெட் எல்லாம் வரலங்க. டிவிலலாம் காட்டுறது பொய் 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 பொய், எல்லாமே பொய்.
அவுட்புட்டு ரொம்ப கேவலமாக கன்றாவியாக இருக்குது. இதை நான்
சோஷியல் மீடியாலாம் வர மாதிரிலாம் ஆம்லெட் எல்லாம் ஒன்றும் வரல. ரொம்ப ரண கொடூரமாக ஏதோ ஒரு ஜந்து மாதிரி உருவாயிருக்கு. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ண வேணாம், experiment fail. ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.